தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தனியார் பள்ளிகளில் ஆர்டிஇ ஸ்கீம் மூலயமாக இலவச கல்வியை பெறுவதற்கு 2024-25 கல்வி ஆண்டுக்கான அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செயல்முறை ஆணைகள் படி தனியார் பள்ளிகளில் மாணவர்களுக்கான சேர்க்கை இந்த செயல்முறை ஆணைகளில் உள்ள தகவலின் அடிப்படையில் எந்த தேதியில் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், எந்த தேதியிலிருந்து எந்த தேதிக்குள்ளே குழந்தைகளுடைய பிறந்த தேதி இருக்கணுன்றத இந்த செயல்முறை ஆணைகளில் தெளிவாக தனியார் பள்ளி இயக்குனர் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த செயல்முறை ஆணைகள் உள்ள விவரங்களை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்வி உரிமை சட்டம் அப்படின்னா என்னன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். தனியார் பள்ளிகளில் ஆரம்ப கல்வி 14 வயது வரைக்கும் இலவச கட்டாய கல்வி வழங்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் இந்த ரைட் டு எஜுகேஷன் கல்வி உரிமை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் மூலம் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மற்றும் பின்னணியில் உள்ள மாணவர்களுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்குவதே இதன் நோக்கம். பிரைவேட் ஸ்கூலில் இந்த ஆர்டிஇ ஸ்கீம் மூலயமாக சேரக்கூடிய குழந்தைகளுக்கு 14 வயது வரைக்கும் ஸ்கூல் ஃபீஸை கவர்மெண்ட்டே ஏற்றுக்கும். நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லை. உங்களுடைய குழந்தை 14 வயது வரைக்கும் இலவச கல்வியை ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்ந்து படிச்சுக்கலாம். ஆர்டிஇ ரைட் டு எஜுகேஷன் கல்வி உரிமை சட்டத்திற்கான வெப்சைட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ கல்வி உரிமைக்கான வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். வெப்சைட் ஓப்பன் ஆனதும் ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா ஆர்டிஇ அட்மிஷன் அப்ளிகேஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் பேஜ் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஏப்ரல் 22ஆம் தேதி தான் அப்ளிகேஷன் போட முடியும். ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட் the complete document ஃபார்ம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கம்மிங் சூன் இருக்கும். விரைவில் இந்த போர்ட்டலும் ஓப்பன் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆர்டிஇ சம்பந்தமான இந்த செயல்முறை ஆணைகளை தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் இயக்குனர் மற்றும் குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி உரிமை சட்ட மாநில முதன்மை தொடர்பு அலுவலரின் செயல்முறை ஆணை தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த செயல்முறை ஆணைகளில் உள்ள தகவல்களின் அடிப்படையில் தான் செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த செயல்முறை ஆணைகளில் முதல் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி தனியார் பள்ளிகளில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் குழந்தைகளுக்கு நுழைவு நிலை வகுப்பில் எல்கேஜி அல்லது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குறைந்தபட்சம் 25% இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். அதாவது பிரைவேட் ஸ்கூலில் 25% இடஒதுக்கீடு இந்த ஆர்டிஇ ஸ்கீம் மூலயமா நிரப்ப போகிறாங்க. மேலும் இந்த ஆர்டிஇ ஸ்கீம் வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி தொடங்கி மே 29ஆம் தேதிக்குள்ளே இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிடணுன்றத இந்த முதல் பக்கத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான இரண்டாவது பக்கத்தில் உங்களுடைய குழந்தை எந்த ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறீங்களோ அந்த ஸ்கூலுக்கும் உங்களுடைய வீட்டு முகவரிக்கும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கணும். அதற்கு மேலே இருந்தால் இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. 1 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள தனியார் பள்ளிகளில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஆர்டிஇ கல்வி உரிமை சட்டம் மூலயமாக ப்ரைவேட் ஸ்கூலில் எத்தனை இலவச வேக்கன்சி லிஸ்ட்டு 10/4/2024 அன்னைக்கு ஆன்லைனில் எத்தனை சீட்டு அந்த ப்ரைவேட் ஸ்கூலில் ஆர்டிஇ ஸ்கீம் மூலயமா ஃபில் பண்ண போகிறாங்கன்றத லிஸ்ட்டு விட்டுருவாங்க. மேலும் தனியார் பள்ளிகளில் நோட்டீஸ் போர்ட்லேயும் எத்தனை வேக்கன்சி இருக்குதுன்றதையும் லிஸ்ட் அவுட் பண்ணி ஒட்டிடுவாங்க. நீங்கள் இந்த ரெண்டு ஆப்ஷன் மூலயமாக வேக்கன்சி லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கலாம். வேக்கன்சிக்கான லிஸ்ட்டுக்கான வெப்சைட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வெப்சைட்குள்ளே போயிட்டு வேக்கன்சி லிஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஆர்டிஇ ஸ்கீம் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 22/4/2024 முதல் 20/5/2024 வரைக்கும் ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். ஆன்லைனில் நீங்களே அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். ஒருவேளை தெரியாத பட்சத்தில் இ சேவை மையம் அல்லது பொது சேவை மையத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். 22 ஏப்ரல் 2024 முதல் 20 மே 2024 வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அல்லது மாவட்ட கல்வி அலுவலர், தனியார் பள்ளிகள், மாவட்ட கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர், ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி வட்டார வளாகம், இந்த ஆஃபீஸ் மூலமாக கூட நீங்கள் ஆர்டிஇ ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். எந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒப்புகை சீட்டு, ரெசிப்ட், அக்னாலஜ்மெண்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஒப்புகை சீட்டை கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த செயல்முறை ஆணைகளுக்கான மூன்றாவது பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். மாணவர்களின் சேர்க்கை பற்றிய விழிப்புணர்வுக்கு தனியார் பள்ளிகளில் ஃப்ளெக்ஸ் பேனர் ஒட்டி என்ட்ரன்ஸ் கேட்லேயே வைக்கணுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய குழந்தை ஆர்டிஇ ஸ்கீமுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வயதுக்கு ஆதாரமாக உங்களுடைய குழந்தையுடைய பிறப்புச் சான்றிதழ் கண்டிப்பாக வைக்கணும். உங்களுடைய குழந்தைய எல்கேஜியில் சேர்க்க போகிறீங்கன்னா 1/8/2020 முதல் 31/7/2021 இந்த இடைப்பட்ட காலத்திற்குள்ள உங்களுடைய குழந்தை பிறந்திருக்க வேண்டும். இந்த இடைப்பட்ட காலத்தை தவிர மற்ற நாட்களில் உங்கள் குழந்தை பிறந்திருந்தா கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியாது. உங்களுடைய குழந்தை நேரடியாக 1ஆம் வகுப்பு சேர்க்க போகிறீங்கன்னா 1/8/2018 முதல் 31/7/2019 இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ள உங்களுடைய குழந்தை பிறந்திருக்க வேண்டும்.
இந்த இடைப்பட்ட காலத்தை தவிர மற்ற நாட்களில் உங்கள் குழந்தை பிறந்திருந்தால் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி இந்த திட்டம் மூலமாக பயனடைய முடியாது. நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாலும் உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் உங்களுடைய குழந்தையுடைய பிறந்த தேதி இந்த இடைப்பட்ட காலத்திற்குள்ளே இருக்குதான்றதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இந்த செயல்முறை ஆணைகளுக்கான நான்காவது பக்கத்தில் ஜாதி சான்றிதழ் வாங்குவது சம்பந்தமாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ஜாதி சான்றிதழ் வாங்கிக்கோங்க. ஜாதி சர்டிஃபிகேட் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், பார்த்து அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. சிறப்பு பிரிவினருக்கான சான்றை பற்றி பார்க்கலாம். இந்த சர்டிஃபிகேட் வச்சுருந்தா கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இலவசமான கல்வியை ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் சேர்த்து படிக்க வச்சுக்கலாம். இந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிற குழந்தைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆதரவற்றோர் டிஸ்ட்ரிக்ட் சோசியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும். ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட குழந்தை, மூன்றாம் பாலினத்தர் இவங்க மருத்துவ அதிகாரியிடம் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். துப்புரவு தொழிலாளர் அவங்களுடைய குழந்தைக்கு நகராட்சி, மாநகராட்சி அல்லது பேரூராட்சியில் செயல் அலுவலர் அல்லது ஆணையர்கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். மாற்றுத்திறனாளிகளுடைய குழந்தைகளாக இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் டிஃப்ரென்ஷியலி ஏபிள்டு ரீஹேபிலேஷன் ஆஃபீஸர்கள்ட்ட கையெழுத்து வாங்கி வச்சுக்கலாம். இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை சேர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதன் பின்பு வருமான சர்டிஃபிகேட் வாங்கணும். இன்கம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வருமான சான்றிதழ் வாங்கும்போது உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்குள்ளே இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விஏஓ, ஆர்ஐ, டிடி, தாலுகாவில் தாசில்தார்கிட்ட நேரடியாக போய் சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு வருமானத்தை குறைச்சி போடுவாங்க, இல்லைன்னா அதிகமாக போட்டுருவாங்க. அதனால் இந்த ஸ்கீமுக்கு ஆன்லைனில் இன்கம் சர்டிஃபிகேட் போடும்போது நேரடியாக போய் சொன்னீங்கன்னா தான் குறைச்சி இன்கம் போட்டு தருவாங்க. அதே போல் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் தனியார் ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே நீங்கள் இருக்கிறதுக்கு விஏஓ கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் விஏஓட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி சைன் பண்ணி சீல் போட்டு கொடுத்துருவாரு. தனியார் பள்ளியிலிருந்து உங்களுடைய வீட்டுடைய தூரம் 1 கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரம் என விஏஓ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாரு. ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் எமிஸ் ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த எமிஸ் ஐடியில் வேக்கன்சி லிஸ்ட்டை பதிவு செஞ்சு ஆன்லைன் மூலமாக வேக்கன்சி லிஸ்ட்டு வெளியிடப்படும். நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூலில் எமிஸ் ஐடிக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் வரும். அவங்க உங்களுடைய அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனில் சொன்ன தகவல்கள் எல்லாமே சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு எலிஜிபிள் ஆர் இன்எலிஜிபிள் அப்படின்ற ஆப்ஷன்ஸில் ஓகே கொடுத்துட்டு வெரிஃபை அண்ட் சப்மிட்டுன்னு கொடுத்துருவாங்க. அவங்க சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்பட்டதாக இருந்தால் உங்கள் மொபைலுக்கு ஏற்கப்பட்டதுன்னு மெசேஜ் வரும். ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷன் தள்ளுபடி பண்ணால் உங்களுடைய மொபைலுக்கு உங்களுடைய விண்ணப்பம் தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வரும். அதற்கான காரணங்களும் மெசேஜ் மூலயமா சென்ட் பண்ணியிருப்பாங்க.
அப்ளிகேஷனை 22ஆம் தேதி ஏப்ரல் 2024 முதல் 2024 மே 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுவீங்க. உங்களுடைய அப்ளிகேஷனை ப்ரைவேட் ஸ்கூலில் வெரிஃபை பண்ணிவிட்டு 25ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ரிசல்ட்டை சொல்லிடுவாங்க. ஏற்கப்பட்டதா தள்ளுபடி பண்ணப்பட்டதான்றதை தெளிவாக சொல்லிடுவாங்க. ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷனில் ஏதாவது டாக்குமெண்ட்டு விடுபட்டிருந்ததுன்னா அந்த டாக்குமெண்ட்டை 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் மாவட்ட கல்வி அலுவலகத்தில் ஒப்படைச்சி மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். 27ஆம் தேதி மாலை 5 மணிக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதான்றதை இறுதி பட்டியலை வெளியிட்டுருவாங்க. அடுத்து 28ஆம் தேதி 28/5/2024 அந்த தேதியில் உங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டதற்கு ப்ரைவேட் ஸ்கூலில் 50 வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்கன்னா 60-70 பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா குலுக்கல் சீட்டு அல்லது ஏல சீட்டு நடத்தப்படும். குலுக்கல் சீட்டு மூலமாக தேர்வு செய்யப்படும் மாணவர்களுக்கு மட்டும்தான் சீட்டு வாங்க முடியும். ஸ்பெஷல் கேட்டகரியில் உள்ள குழந்தைகளுக்கு, அதாவது ஆதரவற்றவர், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர், மூன்றாம் பாலினத்தவர், துப்புரவு தொழிலாளர், மாற்றுத்திறனாளிகள், இவங்களுடைய குழந்தைகளை கண்டிப்பாக அட்மிஷன் மூலமாக சேர சொல்லிடுவாங்க. மற்றவர்களுக்கு குலுக்கல் சீட்டு முறையமாக தேர்வு பண்ணுவாங்க. குலுக்கல் நடக்கும்போது மனுதாரர் முன்னிலையில் தான் குலுக்கல் நடக்கும். ஒருவேளை அதில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் தாசில்தார் முன்னிலையில் குலுக்கல் நடைபெறும். 28 மே 2024 அன்னைக்கு குலுக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் ரிசல்ட்டை வெளியிட்டுருவாங்க. ஒரு ஸ்கூலில் 50 வேக்கன்சி வெளியிட்டிருக்கிறாங்கன்னா 60-70 பேரை தேர்வு பண்ணுவாங்க. முதல் 50 மாணவர்கள் யாராவது இந்த ஆர்டிஐ ஸ்கீம் மூலயமா ப்ரைவேட் ஸ்கூலில் சேராமல் விட்டுட்டாங்கன்னா அதற்கு அடுத்த சீனியாரிட்டியில் உள்ள மாணவர்கள் இந்த ஸ்கீம் மூலயமா ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆர்டிஇக்கான முக்கிய நாட்களை பற்றி தெளிவாக பார்த்துக்கலாம். ஒவ்வொரு ஸ்கூல்லையும் எத்தனை வேக்கன்சி இந்த ஆர்டிஇ ஸ்கீம் மூலயமா ஃபில் பண்ண போகிறாங்கன்றத அந்த ஸ்கூல் நிர்வாகம் அதை தயார்படுத்தணும். தயார்படுத்துவதற்கான தேதி 2 ஏப்ரல் 2024. ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல் நிர்வாகமும் தயார்படுத்தின வேக்கன்சி லிஸ்ட்டை மாவட்ட கல்வி அலுவலகத்தில் 10/4/2024 அந்த தேதிக்குள்ளே ஒப்படைக்கணும். ஒவ்வொரு மாவட்ட கல்வி அலுவலகத்திலும் மாவட்ட குழுவிடம் இந்த வேக்கன்சி லிஸ்ட்டை சரிபார்த்து அவங்க ஆன்லைனில் அப்டேட் பண்ணிடுவாங்க. இந்த கல்வி உரிமை சட்டத்தின் மூலமாக தனியார் பள்ளியில் எத்தனை வேக்கன்சி லிஸ்ட் இருக்குதுன்றத 15/4/2024 அந்த தேதியில் நீங்கள் ஆன்லைனில் அல்லது ஸ்கூலுடைய தகவல் பலகையில் அதை ஒட்டி வச்சுருப்பாங்க. அதன் மூலயமா கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆர்டிஇ ஸ்கீமுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு 22 ஏப்ரல் 2024 முதல் 20 மே 2024 இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணி 27ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்கப்பட்டதா அல்லது தள்ளுபடி செய்யப்பட்டதா, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களான்றதை சொல்லிடுவாங்க. அந்த விவரத்தை உங்களுடைய மொபைலுக்கு எஸ்எம்எஸ் மூலயமா அனுப்பிடுவாங்க. ஆன்லைன்லேயும் செக் பண்ணிக்கலாம். அந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கான தகவல் பலகையிலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 28ஆம் தேதி எத்தனை வேக்கன்சி இருக்கோ அதற்கு குறைவாக இருந்தால் மாணவர்களை அட்மிஷன் போட்டுக்கலாம். ஒருவேளை 30 வேக்கன்சி தான் இருக்குதுன்னா அதற்கு 50 60 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா குலுக்கல் முறையில் தேர்வு பண்ணுவாங்க. அதற்கான தேதி 28 மே 2024. ஃபைனல் லிஸ்ட்டை 29/5/2024 அந்த தேதியில் ஃபைனல் லிஸ்ட்டை வெளியிடுவாங்க. ஒரு பிரிவுக்கு 5 மாணவர்கள் வீதம் தேர்வு பண்ணுவாங்க. அதாவது ஒரு தனியார் பள்ளியில் 30 வேக்கன்சி இருக்குதுன்னா 40 50 பேரை தேர்வு பண்ணுவாங்க. ஒருவேளை முதல் 30 பேர் ஜாயின் பண்ணலினா அடுத்த சீனியரிட்டியில் உள்ள நபர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீம் மூலமாக தேர்வான மாணவர்கள் 3/6/2024 அந்த தேதிக்குள்ளே ஸ்கூலில் ஜாயின் பண்ணிடணும். ஒருவேளை ஜாயின் பண்ணாத விட்டுட்டிங்கன்னா அடுத்த சீனியாரிட்டியில் உள்ள நபர்களை ஜாயின் பண்ண சொல்லிடுவாங்க. அதனால் உங்களுடைய குழந்தைய அட்மிஷனை உடனே போட்டுருங்க. உங்களுடைய குழந்தை ஒருவேளை செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது தவறான தகவல் அளிச்சிருந்தாலோ அல்லது சர்டிஃபிகேட் ஏதாவது தவறுதலாக கொடுத்தீங்கனாலோ உங்களுடைய குழந்தையுடைய அப்ளிகேஷன் மீண்டும் நிராகரிக்கப்படும்ன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செயல்முறை ஆணைகளுக்கான அனைத்து தகவல்களும் தனியார் பள்ளிகள் இயக்குனர் அவர்கள் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இது அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். அதனால் உங்களுடைய குழந்தைய ஆர்டிஇ ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முக்கியமான ஜாதி, வருமானம், இருப்பிட சான்றிதழை உடனே அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.